வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் எந்த ஆளுமையை சந்திக்க போறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. இன்று செப்டம்பர் 5 நமது பாரத தேசத்தின் முன்னாள் குடியரசுத் தலைவர், ஒரு ஆசிரியராக இருந்து குடியரசுத் தலைவர் என்கிற மிகப்பெரிய ராஜமகுடத்தை சூட்டிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த சிறப்பு நாளில் ஒரு சிறப்பான இயல்பான ஆசிரியரை சந்திக்கப் போகிறோம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே இருக்கிற பெதப்பம்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கிற ராஜலட்சுமி கெங்குசாமி நாயுடு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு கணித ஆசிரியர். இவர் தொடர்ந்து 25 ஆண்டுகளாக ஒரே பள்ளியில், அதுவும் தனியார் பள்ளியில் தொடர்ந்து அந்த மாணவ குழந்தைகளோடு உறவாடி அவர்களோடு எளிமையாக, இனிமையாக, இயல்பாக பழகி வழிநடத்தி கொண்டிருக்கிற கணித ஆசிரியர் திருமதி சவிதா அவர்களை இன்று சந்திக்கப் போகிறோம். வாங்க அவங்களோட பேசி பார்ப்போம்.
விறுவிறுவென ஓடு, புது விடியலை காண ஓடு, கட கட கடவென ஓடு, உன் கனவுகள் பலித்திடும் ஓடு.
வணக்கங்க மேடம்.
வணக்கம் சார்.
இன்று செப்டம்பர் 5 சிறப்பான ஆசிரியர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சிறந்த ஆசிரியரா உங்களை பட்டாம்பூச்சி சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க. பட்டாம்பூச்சி நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.
நம்ம நேரா கேள்விக்குள்ள போயிடலாங்களா?
போலாம் சார்.
ஓகே மேடம், நீங்க ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிப்படையிலேயே அந்த சிந்தனை இருந்துச்சுங்களா?
கண்டிப்பாங்க. ஆசிரியர் ஆகணுங்கிறது என் சிந்தனை மட்டும் இல்லைங்க, என்னோட லட்சியமாவே இருந்துச்சு. அதுக்காக தான் நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து பிஎட் படிச்சேன். எனக்கு தனியார் பள்ளியில வேலை பணியாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் இப்ப என் பணியை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கேங்க.
சிறப்புங்க மேடம், சிறப்பு. தனியார் பள்ளி கணித ஆசிரியர் சவிதா, இந்த சவிதா டீச்சரை பத்தி சொல்லுங்க.
சொல்லுங்க சார். நான் சவிதாங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலை பேட்டையில குடியிருக்கேங்க. உடுமலை வட்டம் பெதப்பம்பட்டிங்கிற கிராமத்துல ஆர்ஜி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில கடந்த 25 வருஷமா கணித ஆசிரியரா என் பணியை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கேங்க.
சிறப்புங்க மேடம். மேடம், இன்னைக்கு ஆசிரியர் மாணவர் உறவு எப்படி இருக்குதுங்க?
நம்மெல்லாம் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போகும்போது டீச்சர் அப்படின்னாலே ஒரு பயம் இருந்துச்சுங்க, மரியாதையும் இருந்துச்சு, மதிப்பும் இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்காக இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அதே கண்டிப்போட இன்னைக்கு நம்ம குழந்தையில அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா அவங்க அதை ஏத்துக்க தயாரா இல்லை. அதனால எதையுமே ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சா அவங்க கிட்ட நம்ம சொல்லித்தர வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்றதுதான் சரிங்க. அப்படின்னா சவிதா டீச்சர் ரொம்ப கண்டிப்பானவரா?
கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்போம். எங்க அவங்களுக்கு வந்து நான் as a ஃப்ரெண்டா அவங்களுக்கு என்னால எந்த கைடன்ஸ் கொடுத்தா அவங்க ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேனோ அந்த இடத்துக்கு நான் அவங்கள ஃப்ரெண்டா ட்ரீட் பண்றேன். அதுக்காக கண்டிப்பு இல்லாம எல்லாம் இல்லைங்க. கண்டிக்காம குழந்தைகளை வழி நடத்த முடியாது.
Super super madam. Madam, இந்த ஆசிரிய பணிய நீங்க எவ்வளவு ரசிச்சு செய்யறீங்க?
நான் இந்த பணியை கடந்த 25 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிக்க வேண்டிய குழந்தைய கண்டிச்சும், அன்பு செலுத்த வேண்டிய குழந்தைக்கு அன்பு காட்டியும், என் குழந்தையில 24 மணி நேரமும் அவங்களையவே யோசிச்சு அவங்களுக்கு எதை பண்ணுனா நல்லது, எப்படி அவங்கள நல்வழிப்படுத்தலாம் அப்படிங்கிற அதே சிந்தனையோட நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதை நான் ரசிச்சு செய்யறேன் அப்படின்னு சொல்றதை விட என் குடும்பமாவே அவங்கள நினைக்க ஆரம்பிச்சுட்டேன்.
Super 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 teacher. சரிங்க, இன்னொரு தகவல் நாங்க கேட்டோம். நீங்க ஒரு சிறந்த ஆசிரியரா கடந்த 2022 ஒரு விருது வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க சார், நான் வந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதி இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு டீச்சர்ஸ் கான்க்ளேவ் நடந்துச்சு. அதுல பெஸ்ட் டீச்சர் அப்படிங்கிற அவார்டு எனக்கு கிடைச்சது. இது எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கும் டீச்சர்ஸ் எல்லா மெட்ரிகுலேஷன்லயும் வேலை பார்த்த பெஸ்ட் டீச்சர்ஸ்க்கு இந்த அவார்டு கொடுத்தாங்க. அது என் வாழ்நாள்ல எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருதா நான் அதை கருதுறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். எங்களுடைய பட்டாம்பூச்சி FM சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க.
நன்றிங்க சார்.
மேடம், உங்களோட கல்வி நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
எங்க கல்வி நிறுவனம் வந்துங்க உடுமலைப்பேட்டையில டாக்டர் வி கெங்குசாமி நாயுடு அப்படிங்கிறவரால துவங்கப்பட்ட நிறுவனம். அவங்க இந்த ஒரு கல்வி நிறுவனம் மட்டும் இல்ல, ஏறத்தாழ தமிழ்நாடு ஃபுல்லா 60 கல்வி நிறுவனங்கள் இருக்கு. டாக்டர் கெங்குசாமி நாயுடு அவர்களை கல்வி தந்தைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா இப்ப அவர் இல்ல. அவரோட சார்பா அவரோட பையன் மிஸ்டர் ரவீந்திரன் கெங்குசாமி வழி நடத்திட்டு இருக்கிறாரு. எங்க ஸ்கூல்ல மிஸ் லட்சுமி அப்படிங்கிறவங்க முதல்வரா இருந்து எங்களை வழி நடத்திட்டு இருக்காங்க. இங்க அவங்களுக்கு கீழே நாங்க வேலை செய்யறத ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் ஃபீல் பண்றோம்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்க மேடம். மேடம், தனியார் பள்ளியில நீங்க தமிழுக்கு முக்கியத்துவம் தர்றீங்களா?
கண்டிப்பாகங்க சார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. தமிழ் குழந்தைய படிக்க கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் பண்ணாலுமே கூட நாங்க தமிழ்ல வளர்க்கறதுக்காக தமிழ் மன்றங்கள் நிறைய ஸ்டார்ட் பண்ணி அது மூலியமா குழந்தைகளுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் நடத்தி மாதந்தோறும் நிறைய பிரைசஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சிட்டு இருக்கோம்.
மேடம், உங்களோட எதிர்கால லட்சியம்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு நல்ல ஆசிரியரா என்னால இயன்றவரை நல்ல மாணவர்களை உருவாக்குவதே என்னோட சிறந்த லட்சியம், என்னோட எதிர்கால லட்சியம்.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு நல்லாசிரியர் விருதே கிடைக்கும், வாழ்த்துக்கள். உங்களோட இந்த 25 வருஷ அனுபவத்துல நீங்க உருவாக்கிய மாணவர்களை சந்திக்கும் போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்கும்?
சார், நான் மாணவர்கள் என்னை தேடி வந்து, மேடம் என்னை தெரியுதா, நான் இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட், நான் இன்னைக்கு டாக்டரா இருக்கேன், நான் வந்து இன்னைக்கு இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் இங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அவன் பேர் கூட மறந்து போயிருக்கும். ஆனா அவன் நம்ம கிட்ட படிச்சவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் ஆகும். அதே நேரத்துல நம்ம குழந்தைய நம்ம இந்த அந்த நாள் ஃபுல்லா அவங்கள பத்தின சிந்தனையே இருக்கும். அவன் இப்படி இருக்கும்போது இப்படி இருந்தான், இந்த இந்த சேட்டை பண்ணுனா, இந்த மாதிரி தாட்டே இருக்கும். இன்னைக்கு இவன் டாக்டரா இருக்கான், இன்ஜினியரா இருக்கிறான், நல்ல பொசிஷன்ல இருக்கான்னு நினைக்கும் போது அவங்க பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்களோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் நாங்க படுறோம் ஒரு ஒரு தடவையும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமையான பதில் மேடம். மாணவர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
குறிப்பா மாணவர்களுக்குன்னு மட்டும் இல்லைங்க, உங்க பேரண்ட்ஸ்க்கு என்னோட கனிவான வேண்டுகோள், the usage of cellphone அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத விட முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பொருளாதார வளர்ச்சியை வந்து இந்த செல்போன் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுல காமிக்கிறத விட அவங்களுக்கு வந்து இந்த புத்தகம் வாசிக்கிறது, நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுனா குழந்தைகளோட வாசிப்பு திறமையும் அதிகமாகும், செல்போன் யூஸ் பண்றதுனால வர்ற தீங்கும் கொஞ்சம் குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க.
நன்றி நன்றி நன்றி. சிறப்புங்க மேடம். இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை அழகா எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. பட்டாம்பூச்சி பண்பலையின் அன்பான வாழ்த்துகளும் உங்களுக்கு.
நன்றிங்க சார். இந்த வாய்ப்பை கொடுத்த பட்டாம்பூச்சிக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட இருக்கிற சக ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னோட ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க மேடம்.
விறு விறு விறுவென ஓடு, புது விடியலை காண ஓடு, கட கட கடவென ஓடு, உன் கனவுகள் பலித்திடும் ஓடு. புது நெல்லில் மனம் இருக்கும், புது வெள்ளம் அணை உடைக்கும், புது நெல்லில் மனம் இருக்கும், புது வெள்ளம் அணை உடைக்கும்.